நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வலையை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொட்டி வலை நண்பா. தொட்டி வலைனா உங்களுக்கு என்னன்னு தெ தெரியாதவங்க நான் சொல்லிக்கிறேன். தொட்டி வலைன்றது உள் side, back side, centre side, இதுதான் வந்து தொட்டி வலை. மூணு வலை ஜாயின் பண்ண மாதிரி இருக்கும். இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா நாலு கன்று வலை, பேக்கில் இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு நாலு கன்று வலை. சென்டரில் ஒரு வலை வரும் நண்பா. அந்த வலை வந்து பார்த்திங்கன்னா மூணு கன்று வலை. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஃப்ரண்ட்டு பேக் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கன்று வலை போட்டிருப்பேன். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கன்று வலை போட்டிருப்பேன் நண்பா. இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரால் மீன் மட்டுமே இது வந்து பிடிக்கக்கூடிய ஒரு வலை நண்பா இது. ஆமாம், சின்ன விரால் வந்து நான் சென்டரில் போய் மாட்டி மா அது மாட்டிக்கும். அதே மாதிரி பெரிய விரால் வந்துன்னா நாலு கண்ணுலேயும் மாட்டிக்கும். எந்த விராலுமே வந்து மிஸ் ஆகிறதுக்கு இதில் வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி நல்லா ஆறா மீன் நிறைய இருக்கிற இடத்துல ஆறா மீன் நிறைய மாட்டோம். கண்டை மீனுக்கு இருந்தால் கூட கண்டை மீன் கூட மாட்டிக்கும் நண்பா. ஜிலேபிலாம் சொல்லவே வேணாம், ஜிலேபிலாம் பயங்கரமாக மாட்டோம். ஆமாம் நண்பா, நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம வீடியோவை ஆன் பண்ணி பார்த்தவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் நண்பா. அதாவது நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆமாம், இப்போ இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை ஆன் பண்ணி பார்த்தவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. நீங்கள் லைக் பண்ணலனா கூட பரவாயில்ல, நீங்கள் இந்த வீடியோ ஆன் பண்ணி பார்த்ததுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவ்வளோதான் நண்பா. இப்போ நம்ம வாங்க, இந்த வலை எப்படி இந்த இந்த வலை வந்து எவ்வளோ ஹைட் இருக்குது, என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இந்த வலையோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னு வச்சு நண்பா, இந்த வலையோட ஹைட்டு வந்து பன்னெண்டு அடி வரும் நண்பா. இந்த வலையோட ஹைட்டு ஓகேங்களா, பன்னெண்டு அடி வரும். எதனால் நம்ம பன்னெண்டு அடி போடுறோம் அப்படின்னாக்கா, இந்த வலை மூணு வலை ஜாயின் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம ஒரு அஞ்சு அடி வலை நம்ம அவங்க கேட்குறாங்க சொல்லி போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அடி ஆழத்தில் இருக்கும்போது அந்த வலையை விட்றாங்க அப்படின்னாக்கா அதில் வந்து மீன் வந்து அந்த அளவுக்கு மாட்டாது. வலை வந்து சுருக்கம் வச்சா மட்டும் போதாது நண்பா, ஐட்டம் ஓரளவுக்கு நம்ம இருந்தால் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டும். ஒட்டும்னா எப்படி சொல்கிறது, மாட்டும். அந்த வலையில் வந்து மீன் வந்து மாட்டும், நல்லா மாட்டும். ஆமாம், பெரிய மீன் வந்தால் கூட அதில் அப்படியே பேட்டிக்கும். அதுக்கு தான் நம்ம வலையை வந்து ரொம்ப ஹைட்டு வைக்கிறது. இந்த வலையை வந்து இது சின்னதாக கட்டிட்டுனா நமக்கு அந்த மா ஒரு என்ன சொல்கிறது, அஞ்சு அடி வலை நம்ம கட்டுறோம் அப்படின்னாக்கா ஹைட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு அடி ஆழத்தில் தான் விட முடியுமே. நமக்கு ரெண்டு அடியாச்சும் அந்த சுருக்கம் இருக்கணும், மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த அந்த சுருக்கம் இருக்கணும். புரியுதுங்களா? வலையில் எந்த சுருக்கம் மட்டும் இருந்தால் போதாது, வலையோட ஹைட்டும் வச்சு அந்த சுருக்கமும் அதில் வந்து இருக்கணும். அதை தான் நம்ம வந்து சொல்லிக்கிறோம். வலையோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு அடி, நீட்டு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது அடி நீட்டு வந்து பார்த்திங்கன்னா. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் விட்டுருப்பேன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா அந்த பைக்கில் முள்ளில் கம்பியில் எல்லாம் மாட்டிக்கின்னு நான் பட்ட அவஸ்தை எனக்கு தான் தெரியும். இந்த ஆமாம், அதுக்கு அதையும் நான் சொல்லிக்கிறேன் நான். அது ஃபுல்லாக விட்டு நம்மளால் காட்ட முடியாது வலையை. ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் விட்டு காட்டுறேன் பாருங்கள். மீதி வலை பார்த்திங்கன்னா கீழே இருக்கும். ஆமாம், ஈயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு ஈயம் கம்பல்சரி இருக்குது நண்பா. அஞ்சு கிராம் ஈயம் போட்டிருப்பேன். ஒரு அடிக்கு ஒரு ஈயம் இருக்கும். மேலே தக்கம் வந்து பார்த்திங்கன்னா மூணு அடிக்கு ஒரு தக்கை போட்டிருப்பேன் நண்பா.
ஆமாம், இதுக்கு தக்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவும் போட தேவையில்ல. ஏன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரவுண்டு தக்கை போட்டுருவாங்க. சின்னதாக வரும் பார்த்திங்கன்னா ரவுண்டு தக்கை, அந்த ரவுண்டு தக்கை போட்டுருவாங்க. அந்த ரவுண்டு தக்கை போட்டோம்னாக்கா நமக்கு வலையில் வந்து கம்பல்சரி மாட்டோம். இந்த கண்ணில் பூந்ததுன்னா அந்த கண்ணில் போயிடுச்சுனாக்கா திரும்பி நம்ம இறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆமாம், அதனால தான் சொல்லிக்கிறேன் நான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக தான் நம்ம அந்த வலையில் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு தக்கம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து போட மாட்டோம். ஆமாம், நம்ம இந்த நம்ம சொல்கிறது நம்ம இந்த செருப்பு தைக்கையே போட்டாலே போதும். அந்த பிளாஸ்டிக் தைக்கையே போட்டாலுமே போதும். அது அந்த லப்பர் தக்கை, அந்த நம்ம பிளாஸ்டிக்கில் ரவுண்டு தக்கை அது போடக்கூடாது. அந்த இந்த வலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம கடகடன்னு விடும்போது பார்த்திங்கன்னா அந்த வலையில் வந்து மாட்டிக்கினே இருக்கும். அதனால் நம்ம அதை விட மாட்டோம். அதே மாதிரி வலையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு குவாலிட்டியான வலை, செம்ம குவாலிட்டியான வலை. வலை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அறா மாரி இருக்காது. வலை வந்து அறாது அவ்வளோ சீக்கிரத்தில். ஆமாம், நம்ம மூணு வலைன்னு போடும்போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நம்ம போட மாட்டோம். வலை வந்து நான் குவாலிட்டி இல்லை அப்படின்னாக்கா நான் குவாலிட்டி இல்லைன்னு சொல்லிவிடுவேன். வலையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய் சொல்லி இதில் இது பண்ணணும்னு நமக்கு அவசியம் கிடையாது. ஆமாம், அதான் சொல்லிக்கிறேன். ஆமாம், இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்குமே வலை வந்து செம்ம குவாலிட்டியாக இருக்கும். வலை வந்து நைஸாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து மீன் வந்து அறவும் அறாது. கண்ட மீனே மாட்டினா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அறாது வலை வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், அந்த மாதிரியான வலை தான். மேலே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் கயிறு தான். சிங்கிள் கயிறில் தக்கை ஒட்டி தான் வச்சுருப்பேன். சிங்கிள் கயிறு அதே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வலை அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சிக்காகாது, தக்கை எங்கேயுமே மாட்டாது. நம்ம அப்படியே அப்படியே கண்டினியூவாக ஏற்று வலையை அப்படியே ஏற்றி விட்டுன்னு போயினே இருக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பர் வலை இது. இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், இந்த வலை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணலாம். ஆல்ரெடி நான் ஃப்ரண்ட்லேயே போய்ட்ருக்கோம் நம்பர், அது டிஸ்பிளேல இருந்திருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் எடுத்து நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். இந்த வலையோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏழாயிரரூவா வரும் நண்பா. ஆமாம், நான் இவ்வளோ ரேட்டு வருது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அது அந்த வலை என்ன சொல்கிறது, அது கட்டுறவங்களுக்கு தான் அதனுடைய இது தெரியுமே, அதனால் சொல்லிக்கிறேன் நான். ஆமாம், நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லை, நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஆமாம், இதெல்லாம் ஆர்டர் பண்ண வலைங்க. அவங்க அதுவும் வாங்குறாங்க வலையும் அவ்வளோ ஒரு ரேட்டு கொடுத்து வாங்குறாங்க. இரநூத்தம்பது அடி நீட்டு வரும், பன்னெண்டு அடி ஹைட்டு வரும். வலையோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரரூபா வரும். இப்போ நம்ம ஒரு கிலோ வலையை எடுத்து போடுறோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு அடி வருதுன்னு வச்சுங்களேன். இந்த வலை வந்து நம்ம அதிகமாக சுருக்கம் வைக்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அப்போ நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வலை நம்ம எவ்வளோ முந்நூறு அடி போகுது, இரநூத்தம்பது அடி போகுது அப்படின்னாக்கா நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா மூ மூணு கிலோ வலை நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? ஃப்ரண்ட்டில் ஒரு வலை, அது நடுவில் ஒரு வலை, பேக்கில் ஒரு வலை. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு வலையை ஜாயின் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அது இது வருமே. ஆமாம், மூணு கிலோ வலை நமக்கு கணக்கு வந்துடும். ஓகேங்களா? ஆனால் வலையோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வலை எவ்வளோ போகுமோ அவ்வளோதான். சிங்கிள் வலையாக இருந்தால் முந்நூறு அடி போகும். இது வந்து நம்ம மூணு வலையாக போடுறதுனால கொஞ்சம் நல்லா சுருக்கம் வச்சு அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? ஒரு ஐம்பது அடி கம்மி பண்ணி நல்லா இன்னும் நல்லா சுருக்கம் வச்சு அப்படி நம்ம போடுற மாதிரி இருக்கும். வலை வந்து ரொம்ப நாளைக்கு ஒரு வரக்கூடிய ஒரு வலை இது. ரொம்ப நாளைக்கு வரும் நமக்கு. இந்த வலை வந்து வாங்கிட்டோம்னாக்கா ரொம்ப நாளைக்கு வரும். இந்த மீன் அந்த மீன் தான் மாட்டோம் கிடையாது. எல்லா மீனுமே மாட்டோம். ஆறா மீன்லேருந்து எல்லா மீனுமே மாட்டோம். இறாலாம் சும்மாவே மாட்டிக்கும் இதில்.
புரியுதுங்களா? இறாலாம் இருந்ததுன்னா அந்த காலி இறாலாம் சும்மாவே மாட்டிக்கும் இறாங்க இதில். ஆமாம், அந்த மாதிரி வலை தான் ஒன்று. ரேட்டு அதிகமாக சொல்கிறேன், நானும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த வலை வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போய்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு கால் பண்ணாதீங்க. இந்த இந்த வலைக்காக எனக்கு கால் பண்ண, சிங்கிள் வலைக்கு கால் பண்ணுங்கள், இந்த வலைக்காக கால் பண்ணாதீங்க. கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறாங்கன்றதை நான் பார்க்கணும். ஆமாம், நான் பார்த்துட்டு தான் நான் வந்து அதை தீர்மானிப்பேன், யார் யாருக்கு வலை தரணும் என்ன ஏது அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஆனால் இந்த வலைக்காக நீங்கள் எனக்கு கால் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வலை தரேன்னு ஏதோ ஒன்று சொல்லி நான் மதிப்பு தான் விடுவேனே. ஆமாம், நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து எனக்கு சொல்லுங்கள், நான் சொல்கிற மாரி நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஆமாம் நண்பா, பாருங்கள், இந்த வலை போடுறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு நாள் ஆகும் நண்பா. ஆமாம், வலை போடுறதுக்கு நாலு நாள் ஆகிடும். அதனால தான் இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ரேட்டு நமக்கு வருது. கொஞ்சம் மிஸ்டேக் ஆனால் கூட வலை வந்து சரி வராது. ஓகேங்களா? நம்ம சிங்கிள் வலை மாதிரி கிடையாது, கொஞ்சம் மிஸ்டேக் ஆனால் கூட சரி வராது. செம்மையாக மாட்டோம் விரால். இதில் விராலாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆறாவாக இருக்கட்டும், அந்த மாதிரி மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக மாட்டோம் இந்த வலையில் வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட சிங்கிள் வலையும் இருக்குது, மணி வலையும் இருக்குது, இது மாதிரி நிறைய வலை இருக்குது. இதுக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். இந்த இந்த ட்ரிபிள் வலைக்கு மட்டும் எனக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க. கமெண்ட் செக்ஷனில் போய் எனக்கு சொல்லுங்கள், இது எத்தனை பேர் தான் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கணும். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் நண்பா. ஆமாம், பாருங்கள், இதெல்லாம் நம்ம வலை தான், எல்லாம் நம்ம பண்ண வலை தான். ஆமாம், இந்த வீடியோ பார்த்தானே நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.